வணக்கம் நண்பர்களே. வங்க மொழி, வங்காள தேச மொழி என்று இரண்டு வார்த்தைகளுக்குள் மத்திய அரசிற்கும் மம்தா பானர்ஜி ஆளக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜி ஆண்டு கொண்டிருக்கும் மேற்கு வங்கத்திற்கும் இடையிலே நடக்கிற ஒரு வார்த்தை போர். அதாவது டெல்லியில் ஒரு எட்டு பேர் சட்ட சட்டத்திற்கு விரோதமாக இந்தியாவிற்குள் நுழைந்ததாக ஒரு எட்டு பேர் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டவர்கள் வங்காள தேசத்தை சேர்ந்தவர்கள், பங்களாதேஷ். அப்போ அந்த வங்காள தேச மொழி பேசக்கூடியவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தில் இருந்து மொழி பெயர்ப்பாளர் பெயர்ப்பாளர்களை அனுப்புங்கள் அப்படின்னு டெல்லி காவல்துறை மேற்கு வங்க அரசினுடைய அதிகாரப்பூர்வ இல்லமான பங்கா இல்லம்னு நினைக்கிறேன், அந்த இடத்துக்கு அனுப்புகிறாங்க, கடிதம் அனுப்புகிறாங்க. என்ன, இது மாதிரி எட்டு பேரை நாங்கள் கைது பண்ணியிருக்கோம், வங்காள தேச மொழி பேசக்கூடிய மொழிபெயர்ப்பாளர்களை நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு. இதில் எனக்கு என்னென்னா, உண்மையிலேயே இந்த மம்தா பானர்ஜி, ஸ்டாலின்லாம் வந்து அவர்கள் வந்து ஏதோ வாக்கு அரசியலுக்காக மொழியை வைத்து ஒரு ஆட்சி செய்ய, தேர்தல் மன்னிக்கணும், அரசியல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வாக்கு ஆதாயத்திற்காக முட்டாள்கள் போல் நடிக்கிறார்களா, அல்லது உண்மையிலேயே இவர்களுக்கு எந்த அடிப்படை அறிவும் இல்லையா? நான் கேட்கிறேன், வங்காளதேச மொழி என்று அவர்கள் தவறாக குறிப்பிட்டார்கள் என்று இவர்கள் எப்படி சொல்கிறாங்க? வங்காளதேசத்திலேருந்து நிறைய ரோஹிங்கியாக்கள் பங்களாதேஷ்லாம் அதிகார பூர்வமற்ற வழிகள் வழியாக இந்தியாவுக்குள் நுழைந்து சட்டத்துக்கு விரோதமாக இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது நன்றாகவே தெரியும். அதுவும் வெஸ்ட் பெங்காலில் இருக்காங்கன்னு தெரியும். அதில் சட்டப்பூர்வமாக சட்ட அங்கீகாரம் பெற்ற மொழிபெயர்ப்பாளர்கள் இருக்கிறார்கள். இவர்களை அனுப்புங்கள் சொன்னால் அந்த அம்மா குதி குதின்னு குதிக்குது, நான் உடனே போராட்ட ஆரம்பிச்சிருவேன்னு இங்கே இருக்கிறவர் அதுக்கு மேலே ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு இருக்கிறாரு. ஏன் இந்த எரிச்சல் நமக்கு, இந்த கோப எரிச்சல்லாம் வருது அப்படின்னா, இவர்கள் இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டா நாம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டின் பெரிய அரசியலை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம், ஒரு எதிர்கால அரசியலை பற்றி பற்றி பேசுகிறோம். இவங்களுக்கெல்லாம் பேசுகிற சப்ஜெக்டே கிடையாதா? அது எழுத்து பிழைன்னே வச்சுக்குவோம், இல்லை கருத்து பிழைன்னு வச்சுக்குவோம். கருத்து பிழையாக இருந்தால் நோக்கத்தோடு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லி கேட்கலாம். வங்காளதேசம் வங்காளதேச மொழி பேசுபவர்களை அனுப்புங்கள் கேட்டது எதுக்குன்னு அவங்ககிட்ட கேட்காம ரோட்டில் போகிறவனெல்லாம் தூண்டி விட்டு அதுக்கு இங்கே இருக்கிற நம்ம அறிவாளி முதல்வர் இவங்க வந்து தரங்கட்ட அரசியல் பண்ணுறவங்கன்றது நல்லாவே தெரியும். மொழியை வச்சு அரசியல் பண்ணுறது கேட்டால் நாங்கள் தான் இந்திய அரசியலை எங்களை தான் சுற்றி வந்ததும்பாங்க. மகா மட்டமான இது மாதிரி அரசியல் பண்ணுறவங்களை இருபத்தொன்னாம் நூற்றாண்டு இன்னும் தக்க வைத்து கொண்டு இருக்கிறது. அதுதான் அதிசயம். பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.